வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னா, மறுபடியும் தொகுதி சீரமைப்பு குறித்த செய்திகளை தான் பார்க்க போகிறோம். தொகுதி சீரமைப்பு குறித்து மறுபடியும் மறுபடியும் ஏன் சார் பேசுகிறீங்க அப்படின்னா, இது ரொம்ப சீரியஸான பிரச்சனை, அதனால பேசி தான் ஆகணும். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. என்ன சார் சீரியஸான பிரச்சனை? சீரியஸான பிரச்சனை மட்டும் இல்லைங்க, தலை போகிற பிரச்சனை. அதுதான் பிரச்சனையே. பாஜகவோட திட்டம் என்ன அப்படின்னா, இந்த எம்பிக்களின் எண்ணிக்கையை ஏழு எழுநூற்றி தொண்ணூறு வரை ஏற்றுறது, கிட்டத்தட்ட எண்ணூறு ஏற்றிடுறது. ஏற்றிட்டா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மூணு ஆச்சுங்களா, அப்புறம் பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், உத்தரகாண்ட் ஆக இந்த ஒன்பது மாநிலங்களில் மட்டும் ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதில் குஜராத்காரனையும் ராஜஸ்தான்காரனையும் ஏமாற்றி ஹிந்தி பேச வச்சுட்டாங்க. மகாராஷ்டிராலையும் மா ஏமாற்றி தான் ஹிந்தி பேச வச்சாங்க. புரியுதுங்களா? அப்படி பேச வச்சு அவங்களையும் மண்டையை கழுவி விட்டாங்க. ஆனாலும் ஸ்ட்ராஞ்சான கவு பெல்ட் அப்படிங்கிறது இந்த ஒன்பது ஒன்பது மாநிலங்கள் தான். இந்த ஒன்பது மாநிலங்களோட எண்ணிக்கையை வந்து ஒரு ஐநூறுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு வச்சிங்களேன், மிச்சத்தை வந்து நீங்கள் ஒரு முந்நூறு சீட்டு கூட மற்ற எல்லா ஸ்டேட்டுக்கும் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ப போதும். அப்போ கூட அந்த ஐநூறு சீட்டில் எப்படியாவது நானூறு சீட்டு ஜெயிச்சு மெஜாரிட்டியில் ஜெயிச்சு வந்துடுவாங்க. அந்த திட்டத்தோடு தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத செய்கிறாங்க. ஏன்னா இந்த கவுபெல்ட்டில் இருக்கிற லூசுங்க, அதான் படிப்பறிவு இல்லாத ஒரு காரணம் தான். லூசுங்க நம்ம வந்து கோவத்தில் சொல்கிறது தான், அவர்களை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. அவங்க வந்து படிப்பறிவு இல்லாத ஒரு காரணத்தாலேயே இப்படி இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு பையனை பார்க்குறேன். என்னப்பா வயசு அப்படின்னு கேட்டால் இருபத்தோரு வயசுன்னா. என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்டால் நாலாம் கிளாஸுன்றான். அவங்க ஊரில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்றான். அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படித்த பையனுக்கு, இருபத்தோரு வயசு பையனுக்கு ரெண்டு குழந்தை இருக்குதான்.
இருபத்தோரு வயசில் ரெண்டு குழந்தை இருக்குது. இங்கே வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்? பீகார்லேருந்து வந்திருக்கிறான். வந்து இங்கே என்ன வேலை பார்க்குறான்? சூப்பர் மார்க்கெட்டில் ஜாமான் அடுக்கி வைக்கிற வேலை. இது வந்து அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வேலையாக அங்கேருந்து இங்கே வந்து செய்ய செய்யறதுக்காக இங்கே வந்திருக்கிறான். அதுதான் கொடுமை. அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன ஆகுது, நாலாம் கிளாஸுக்கு மேலே அவன் படிக்கவே போகல. பதினாறு பதினேழு வயசில் கல்யாணத்தையும் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்குது. ரெண்டு பிள்ளையும் பெற்றுட்டான். இப்படி இருக்கிற இடத்துல வந்து கல்வி அறிவுன்றதை என்ன எதிர்பார்க்க முடியும்? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, சாமி மட்டும்தான் தெரியும். நம்ம சாமிக்கு சப்போர்ட் பண்ணுற கட்சி பாஜக கட்சி அப்படின்னு ஓட்டு போட்டுருவாங்க. இப்படி ஓட்டு போட்டாங்கனாலே ஐநூறு சீட்டில் எப்படியும் நானூறு சீட்டு ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்சிட்டாங்கன்னா மொத்தமாக முடிஞ்சு போயிடும். அதனால தான் இந்த பிரச்சனையை நம்ம திரும்ப பேசணும், திரும்ப பேசணும், திரும்ப பேசணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது வந்து மற்ற மாநிலங்கள், ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்ம முதலமைச்சர் எடுத்த இந்த முயற்சி. இந்த முயற்சியில் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் ஒன்று இருக்குது. சில மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இதை இன்விடேஷன் அனுப்பின உடனே என்ன சொல்லியிருந்தாருங்கன்னா, இதெல்லாம் வந்து சரியில்லை அவர் பண்ணுறது, அவர் முதலமைச்சர்களை மட்டும் கூப்பிட்ருக்கணும், அவர் எதிர்கட்சி தலைவரையும் கூப்பிட்றாரு, வேறு சில கட்சிக்காரங்களையும் கூப்பிட்றாரு, இது வந்து அவங்களுக்கு சங்கடத்தை கொடுக்காதா? நாளைக்கே இப்போ யோசிச்சு பாருங்கள், இதே மாதிரி ஒரு மீட்டிங்கை வந்து மம்தா பானர்ஜி நடத்தி அவங்க வந்து ஸ்டாலினை மட்டும் கூப்பிடாம கூடவே சேர்த்து விஜய், அதிமுக இவங்களெல்லாம் கூப்பிட்டா அதை வந்து ரசிப்பாங்களா திமுக காரங்க அப்படின்னாரு அந்த மூத்த பத்திரிகையாளர். அந்த அந்த என்ன நம்ம மணி தான், மணி அவர்கள் தான் இதை இந்த தத்துவத்தை உதிர்த்தவர். இது வந்து எதை பற்றின பிரச்சனை? தவெக முதற்கொண்டு அதிமுக முதற்கொண்டு எல்லா கட்சியும் இங்கே நடந்த கூட்டத்துக்கே முதலமைச்சர் தான் கூப்பிட்டுருக்காரு. தன்னுடைய மாநிலத்தில் நடத்தும் போதே எல்லா கட்சியும் கூப்பிட்டவர் மற்ற மாநிலங்களில் நடத்தும் போது அந்த மற்ற கட்சிகளை கூப்பிட மாட்டாரா? அதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ இன்றைக்கி கொண்டு போய் ஆந்திரா முதலமைச்சர் ஜ சந்திரபாபு நாயுடுகிட்ட இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க. அவர் ஒரு பேச்சும் பேசலை, நான் வர்றேன்னு சொல்லிட்டாரு. சிஎம் வீட்டில் சும்மா நேராக உள்ளே போய்ட முடியுமா? நீங்கள் முன்னாடியே பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி அதுக்கப்புறம் தானே போக முடியும். அப்போ போன அப்போ அவர் வந்து இவங்க எதுக்கு வர்றாங்க, மோடிக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அந்த கூட்டத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட தான் வர்றாங்கன்றது அவருக்கு என்ன தெரியாதா? அவர் என்ன சின்ன பாப்பாவா? அப்போது அவர் தெரிஞ்சு தான் வர்றார். சரியா? இதில் என்ன ஒரு ராஜதந்திரம்னு சொன்னீங்களே, என்ன சார் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போது அவங்க ஊரில் ஜெகன்மோகன் வந்து வர்றதுக்கு ரெடின்ட்டார். இப்போ ஆந்திரா மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ஏன் ஜெகன்மோகனுக்கு இருக்கிற அந்த உறுத்தல் வந்து உனக்கு இல்லையா? நம்ம மாநிலத்துக்கே ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எல்லா பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்காக ஒருத்தர் வந்து கூட்டம் போடலான்னு சொல்லி கூப்பிட்டா எதிர்கட்சிக்காரன் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறான், நீ போகிறதுக்கு ரெடியாக இல்லையான்னு சந்திரபாபு நாயுடுவை பற்றி கேட்பாங்கல்ல. அதுதான் அந்த ராஜதந்திரம். இப்போ சந்திரபாபு நாயுடு மட்டுமே கூப்பிட்டுருந்தாங்கன்னு வச்சிங்களேன், வெறும் முதலமைச்சர்களை மட்டும் தான் நான் கூப்பிடுவேன் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்கன்னா அவர் வரமாட்டேன்னு சொல்லியிருப்பார். ஏன்னா மோடிக்கு எதிராக நான் எப்படி செயல்படுறது, நான் வர முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ ஜெகன்மோகன் போகிறாரு, நம்ம போகலன்னா சிக்கலாகி போவோமேன்னா அவர் வர்றதுக்கு சரின்ட்டார். இதே விஷயந்தான் எல்லா மாநிலங்களையும் நடந்திருக்குது.
புரியுதுங்களா? எல்லா மாநிலத்துலேயும் இதான் நடந்துருக்குது. இது இப்போ அவர் இதுக்கு ஒரிசாவில் போய் கூப்பிட்டாரு, அங்கேயும் இதே தான் விஷயம். பீகாரில் கூப்பிட்ருக்காங்க, பீகாரில் வருவாங்களான்னு தெரில, ஒரிசாவில் கூப்பிட்ருக்காங்க, வந்துடுவாங்க அவங்க. வெஸ்ட் பெங்காலில் வந்துடுறேன்ட்டாங்க, பஞ்சாபில் வரேன்ட்டாங்க, மகாராஷ்டிரா இன்னும் உறுதி அளிக்கலை, ஆனால் கண்டிப்பாக கடைசி நேரத்தில் வருவாங்க. ஸோ எல்லா மாநிலங்கள்லேயுமே இப்படி எதிர்கட்சிகளுக்கும் கொடுக்கும்போது எதிர்கட்சி அரசியல் செய்யும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிக்கு குடைச்சலை கொடுக்கறதுக்காவது நம்ம இந்த மாநாட்டுக்கு போவோம்னு அவங்க கிளம்பி வந்துடுவாங்க. அப்போ அவங்க கிளம்பிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆளுங்கட்சியில் வேறு வழியே இல்லை, நம்மளும் போகலைன்னா நம்மளை வந்து மட்டமாக சீல் குத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்பிடுவாங்க. அதுதான் பிரச்சனையே. இப்போ தெலுங்கானாவில் அவர் பிஆர்எஸ்லேருந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, அவர் வந்து நம்ம போட்ட போட விட இப்போ நம்ம கொளுத்தி போட்டதுனால என்ன ஆகுது பாருங்க, எல்லா பக்கமும் பற்றிக்கிச்சு. அவர் தெலுங்கானாவில் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? சரிங்க, தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஆனால் அந்த தொகுதி மறுசீரமைப்பை எந்த பேசிஸில் பண்ணணும்னா ம மக்கள் தொகை பேசிஸில் பண்ணாதீங்க, ஃபினான்ஷியல் பேசிஸில் பண்ணுங்க. யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அதிகமான சீட்டு கொடுங்க அப்படின்ட்டாரு. இது என்னடா நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி இது ஒரு புது பால் அவர் போட்டது. எந்த மாநிலம் அதிகமான ரெவன்யூ கொடுக்குதோ அந்த மாநிலத்துக்கு அதிகமான சீட்டு கொடுங்க, எந்த மாநிலம் அந்த அந்த பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் கொடுங்க. மொத்தம் கொடுக்க வேண்டிய சீட் நீங்கள் என்ன எண்ணூறு சீட்டே வச்சுங்கப்பா, யார் வேண்டான்னு சொன்னால். மொத்த வருமானத்தில் பத்து சதவீதம் ஒரு மாநிலம் கொடுக்குதா, அந்த எண்ணூறு சீட்டில் எண்பது சீட்டு அந்த மாநிலத்துக்கு கொடுத்துரு. ஒரு மாநிலம் வந்து ரெண்டு பர்சன்ட் தான் கொடுக்குதா, அவங்களுக்கு அந்த ரெண்டு பர்சன்ட்டுக்கு உண்டான சீட்டை கொடு போதும் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாங்க பாருங்க. நானே மிரண்டு அதை கேட்டோடனே, இது நல்லா இருக்குதே, இந்த பால் கூட நல்லா தான் இருக்குது. யார் அதிக ரெவன்யூ எவ்வளோ எவ்வளோ ரெவன்யூ கொடுக்குறாங்களோ அந்த பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு சீட்டு கொடுத்துரு. இதுதான், இது இன்னும் நியாயமாக இருக்கே. ம் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உற்பத்தியெல்லாம் பண்ணி செய்யக்கூடிய ஒரு மாநிலம் இருக்குது. அந்த மாநிலத்துக்கு நிறைய ரெவன்யூ கொடுக்குறாங்கன்னா அந்த மாநிலத்துக்கு நிறைய சீட்டு கொடுத்துட வேண்டியது தானே. இதில் என்ன பிரச்சனை இருக்குது? நிறைய மக்கள் இருக்காங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் அந்த இது வர ஒன்றும் டெவலப் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் வரியாக வாங்கி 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 சாப்பிட்டுட்டு சும்மாவே உட்காந்துருப்பீங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அப்போது எனக்கு தெரிஞ்சு தெலுங்கானா முதலமைச்சருக்கு வைக்கிற கோரிக்கை இன்னும் நல்ல கோரிக்கையாக இருக்குது. தொ தொகுதி மறுசீரமைப்பு செய்யுங்க, தாராளமாக எண்ணூறு சீட்டு இல்லை ஆயிரம் சீட்டு கூட வச்சுக்கிங்க. இந்தியா பெருசாகிடுச்சு, ப நூறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்றப்போ நீங்கள் வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆயிரம் பேர் கூட எம்எல்ஏவாக வைங்க. என்ன ஒன்று, அந்த எம்எல்ஏ ஐ மீன் எம்பி தொகுதி கொடுங்க அப்படின்னாலும் அந்த தொகுதிகள் எப்படி கொடுங்க?
நம்ம தெலுங்கானா முதலமைச்சர் கேட்ட மாதிரி கொடுங்க. இப்போ புரி இப்போ மோடி வந்து அலறிக்கிட்டு இருப்பார். இந்த நேரம் பார்த்து நம்ம மொரிஷியஸுக்கு கிளம்பி வந்துட்டோமே, நம்ம ஊரில் இல்லாத நேரத்தில் இவங்க எல்லாரும் ஒன்றா கூட்டம் சே போட்டு கூட்டம் சேர்ந்துருவாங்க போல இருக்க, என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் குழம்பிகிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு பக்கம் குழம்பட்டும். அவர் குழம்புறது மட்டும் இல்லை, பாஜகவே மொத்தமாக பதறி போய் தான் கிடக்குது. யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் இருந்துட்டு அவர் பாட்டு குரல் கொடுத்தா எல்லாம் வந்துடுவாங்களான்னு நினச்சாங்க. வருவார்கள் அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே. பெரியார் நமக்கான சமூக அரசியலை பேசினார். அண்ணா நமக்கான மக்களாட்சியை குறித்து தேவையான விஷயங்களை ஆரம்பித்து வச்சார். அதை கலைஞர் தொடர்ந்து செய்தார். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் நமது திராவிட சித்தாந்தத்தையும் நமது உரிமை குரல்களையும் இந்தியாவின் குரலாகவே ஒலிக்க வைத்து வச்சிட்டு இருக்கிறாருன்றது தான் மிகப்பெரிய செய்தி. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஸ்டேட்டை வந்து பெருசாக மதிக்க மாட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, இந்த இந்த நப்பி வயல்கிறது யார்? இந்த பார்ப்பனர்கள் தான் வட இந்தியாவுக்கு போய் வேலை செய்வாங்க. அங்கே போயிட்டு ந நப்பித்தனமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்லேருந்து பேப்பர் தூக்கிட்டு போகிறது, ஆஃபீஸ்லேருந்து பேனா எடுத்துகிட்டு போயிடுறது, இங்க் எடுத்துகிட்டு போகிறது, கம் எடுத்துகிட்டு போகிறது, ரூலுக்கு கோடு போடுற ரூலரில் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி நப்பித்தனமான வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது அங்கே இருக்கிற வ வட இந்திய அதை பார்க்கும்போது அங்கே இருக்கிற வட இந்தியர்கள் பூரா என்ன நினச்சாங்க, மதராசினாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அதனால தான் அந்த அப்போல்லாம் சொல்லும்போது சாலா மதராசிமா, சாலா மதராசி அப்படின்னா சீ போ மதராசின்ற மாதிரி ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடியது. இப்போ நம்ம வடக்கன்ஸ்னு சில பேர்லாம் அசிங்கமாக பேசுகிறாங்களே, அப்படி தான் அவன் வந்து சாலா மதராசின்னுட்டு இருந்தான். அதன் பிறகு நம்ம நம்ம பசங்கள்லாம் படித்து வந்தது, நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வந்த காலத்துலலாம், நான்லாம் டெல்லிக்கு போகக்கூடிய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வைங்களேன், நான் வந்து ரெண்டாயிரத்தி பத் பதினொன்று வரை தொடர்ந்து இந்தியா பூரா ட்ராவல் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சொந்த பிஸ்னஸ் தொடங்கினதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகிறது இல்லை. அப்போல்லாம் நம்ம போனோம்னா you Chennai people அப்படிம்பாங்க. எப்படி சாலா மதராசிலேருந்து you Chennai people are well educated அப்படிம்பாங்க. சாலா மதராசிலேருந்து எங்கே வந்திருக்கோம் நம்ம, you Chennai people are well educated people, you speak very good English அப்படிம்பாங்க. அவன் அவன் அவங்களோட இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாற்றம் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா இந்த திராவிடம் தான். ஸோ இது மூலமாக இப்போது எப்படி பார்க்குறாங்க, எந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் சொன்னான்னா அது சரியாக தாண்டா இருக்கும், சரியாக தான் இருக்கும் அப்படின்னு ஒத்துக்கிற அளவுக்கு மற்ற மாநிலங்களில் ஒரு மனநிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நல்ல மாற்றம். இந்த மாநாடு நடக்கணும். இந்த மாநாட்டின் மூலமாக மோடி ஆட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை எல்லா மாநிலங்களும் சேர்ந்து கொடுத்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறத நிப்பாட்டியே ஆகணும். அதுக்கு உண்டான வேலைகள் நடக்கும். இது குறித்த உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.